வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். சர்வதேச நாணய நிதியத்தின் விரிவாக்கப்பட்ட நிதி வசதியில் கையொப்பமிட்டவர் என்ற வகையில் இலங்கையின் கடன் மறுசீரமைப்பு முயற்சிக்கு உதவும் பொறுப்பு அமெரிக்காவுக்கு உள்ளது என முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வலியுறுத்தியுள்ளார். அமெரிக்கா இப்போது இலங்கைக்கு வரி விடயத்தில் உதவ வேண்டும் என்ற அடிப்படையிலேயே அவரின் இந்த கருத்து வெளியாகியுள்ளது. அமெரிக்கா இந்த விடயத்தில் உதவவில்லை எனில் அமெரிக்கா குறித்த ஒப்பந்தத்தை மீறுவதாகவே கருத முடியும் என ரணில் விக்ரமசிங்க சுட்டிக்காட்டியுள்ளார். இந்நிலையில் இலங்கை அரசாங்கம் உறுதியான நிலைப்பாட்டை எடுக்க வேண்டும் என்று விக்ரமசிங்க வலியுறுத்தியுள்ளார். கடன் மறுசீரமைப்பு விடயத்தில் அமெரிக்கா இலங்கைக்கு உதவவில்லை என்றால் சர்வதேச நாணய நிதியம் மற்றும் பங்குதாரர்களிடம் அமெரிக்காவிற்கு சென்று பணத்தை வசூலிக்குமாறு கூற வேண்டும் என ரணில் சுட்டிக்காட்டியுள்ளார். வியட்நாமின் தொழில்துறை அமைச்சர் அந்நிய செலவணி உத்திகள் குறித்து இலங்கையிடம் முன்னர் ஆலோசனை கேட்டதை அவர் இதன்போது நினைவு கூர்ந்தார். இன்று வியட்நாம் முன்னிலையில் உள்ளது. கம்போடியாவும் பங்களாதேசும் முன்னேறி வருகின்றன. எனினும் இலங்கை தொடர்ந்தும் பிரச்சினைகளை எதிர்கொண்டு வருகின்றது என்றும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க குறிப்பிட்டுள்ளார். இலங்கையின் எழுபது முதல் எண்பது சதவீதம் வரையான ஏற்றுமதிகளை வரிகள் இல்லாமல் தமது சந்தைகளுக்குள் அனுமதிக்க அமெரிக்கா முன்வந்துள்ளதாக அரசாங்கம் அறிவித்துள்ளது. பொருளாதார அபிவிருத்திக்கான இணை அமைச்சர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ இதனை தெரிவித்துள்ளார். இரண்டு நாடுகளுக்கும் இடையே நடந்து வரும் வர்த்தக பேச்சுவார்த்தைகளின் போதே இந்த சலுகை கிடைத்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த பொருட்களில் ஆடைகள் மற்றும் விவசாயத்துறை தொடர்பான நாற்பத்தி இரண்டு பொருட்களும் அடங்கியுள்ளதாக அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் விவாதங்கள் இன்னமும் நடந்து கொண்டிருப்பதால் வேறு விடயங்கள் பகிரங்கமாக வெளியிட முடியாது என்றும் பிரதி அமைச்சர் குறிப்பிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. மட்டக்களப்பு நகரில் ஞாயிறு மற்றும் பூரணை தினங்களில் தனியார் வகுப்புகளை நடத்துவதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு மாநகர சபை அமர்வில் இந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் அராலி பகுதியில் தனியார் பேருந்து ஒன்று வயல் பகுதியில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. யாழ்ப்பாணத்திலிருந்து சித்தங்கேணி நோக்கி பயணித்த பேருந்து ஒன்று வட்டுக்கோட்டை பகுதிக்கு அண்மித்த பகுதியில் இவ்வாறு விபத்துக்குள்ளானது. குறித்த பேருந்து வேக கட்டுப்பாட்டை இழந்து விபத்துக்கு உள்ளானதாகவும் இந்த விபத்தில் எவருக்கும் காயங்கள் எதுவும் ஏற்படவில்லை எனவும் காவல்துறையினர் தெரிவித்திருக்கின்றனர். சம்பவம் தொடர்பாக மேலதிக விசாரணைகளை வட்டுக்கோட்டை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
முல்லைத்தீவு நகர் பகுதியிலுள்ள சின்னாற்றுக்குள் உயிரிழந்த நிலையில் சடலம் ஒன்று நேற்றைய தினம் மீட்கப்பட்டுள்ளது. குறித்த சம்பவத்தில் செல்வபுரம் பகுதியைச் சேர்ந்த ஐம்பத்தி நான்கு வயதுடைய நபர் இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, சின்னாற்றுக்குள் உயிரிழந்தவரின் சடலம் நீரில் மிதந்துள்ளது. அதையடுத்து சம்பவம் தொடர்பில் முல்லைத்தீவு போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்டது. முல்லைத்தீவு போலீசார் சம்பவ இடத்திற்கு வருகை தந்து சடலத்தை மீட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பில் முல்லைத்தீவு போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றன. செம்மணி படுகொலைக்கு எதிர்ப்பு தெரிவித்து கொழும்பு புகையிரத நிலையத்திற்கு முன்பாக போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. படுகொலைக்கு எதிராக எழுச்சி கொள்வோம் எனும் தொனிப்பொருளிலேயே நீதிக்கான மக்கள் சக்தி அமைப்பினரால் இந்த போராட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. போராட்டத்தில் கலந்து கொண்டோர் புத்த தேசமா புதைகுழிகள் தேசமா, செம்மணியில் எலும்புகளாக எம்மவர்கள், சர்வதேசமே தமிழர்களை ஏமாற்றாதே, யுத்த குற்றத்தின் சாட்சி செம்மணி, வடகிழக்கில் நில ஆக்கிரமிப்பை நிறுத்து போன்ற பதாகைகளை ஏந்தி போராட்டத்தில் ஈடுபட்டனர். குறித்த போராட்டத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன், சமூக நீதிக்கான செயற்பாட்டாளரும் அரசியல் கைதிகளை விடுதலை செய்வதற்கான தேசிய அமைப்பின் இணைப்பாளருமான அருட்தந்தை மாவண்ணா சத்திவேல், சிவில் சங்க உறுப்பினர்கள், ஆசிரியர் சங்கத்தின் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் மற்றும் பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டு தமது ஆதரவை தெரிவித்துள்ளனர். இதன்போது போராட்டக்காரர்கள் பேரணியாக முன்னோக்கி நகர முற்பட்ட வேளை போலீசாருக்கும் போராட்டக்காரர்களுக்கும் இடையே வாய் தகர்க்கம் ஏற்பட்டு அமைதியின்மை ஏற்பட்டுள்ளது. போராட்ட களத்தில் கலகமடக்கும் போலீசாரும் குவிக்கப்பட்டிருந்தன. இந்த நிலையில் யாழ்ப்பாணம் அரியாலை செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைக்குழியில் இதுவரையில் அறுபத்தி ஐந்து எலும்புக்கூட்டு தொகுதிகள் அகழ்ந்து எடுக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் செம்மணி புதைகுழியில் இருந்து நீல நிற பையுடன் மீட்கப்பட்ட எஸ் இருபத்தி ஐந்து என அடையாளப்படுத்தப்பட்ட எலும்புக்கூட்டு தொகுதி சுமார் நான்கு முதல் ஐந்து வயதுடைய பிள்ளையினுடையது என்றும் நீதிமன்றத்தில் நேற்று முன்தினம் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இந்நிலையில் செம்மணி மனித புதைகுழி மீதான மூன்றாம் கட்ட அகழ்வு பணிகள் எதிர்வரும் இருபத்தி ஓராம் திகதி இடம்பெறும் என்றும் யாழ்ப்பாண நீதிவான் நீதிமன்றத்தில் அறிவிக்கப்பட்டுள்ளது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். பிரித்தானியாவில் நடைபெறவுள்ள தேர்தல்களிலும் பதினாறு மற்றும் பதினேழு வயதுடைய இளைஞர்களுக்கு வாக்களிக்கும் உரிமையை வழங்க திட்டமிடப்பட்டுள்ளதாக பிரித்தானிய அரசாங்கம் அறிவித்துள்ளது. பிரித்தானியாவில் வாக்காளர்களின் எண்ணிக்கை ஒவ்வொரு தேர்தல்களிலும் குறைந்து வருவதை அடுத்து இந்த முனைப்பு மேற்கொள்ளப்படுவதாக பிரித்தானிய அரசாங்கம் குறிப்பிட்டுள்ளது. இது நாட்டின் ஜனநாயக அமைப்பை பெரிய அளவில் மாற்றும் என எதிர்பார்க்கப்படுவதாகவும் பிரித்தானிய அரசாங்கம் தெரிவித்துள்ளது.
இந்த முன்மொழிவுகள் ஜனநாயகத்தின் மீதான பொதுமக்களின் நம்பிக்கையை அதிகரிக்கும் முயற்சியில் ஒரு பகுதியாகும் என்றும் அந்த அரசாங்கம் கூறியுள்ளது. இளைய வாக்காளர்கள் ஏற்கனவே ஸ்கொட்லாந்து மற்றும் வேல்ஸில் தேர்தல்களில் பங்கேற்றிருக்கின்றன. இந்நிலையில் பிரித்தானியா முழுவதுமான இந்த மாற்றத்திற்கு நாடாளுமன்ற ஒப்புதல் அவசியம் என்றும் அந்த நாட்டு பிரதமர் தெரிவித்துள்ளார். இதேவேளை உத்தியோகபூர்வ தரவுகளின்படி பிரித்தானியாவில் பதினாறு மற்றும் பதினேழு வயதுடையவர்கள் சுமார் ஒன்று தசம் ஆறு மில்லியன் பேர் உள்ளனர் என்றும் மதிப்பிடப்பட்டுள்ளது. தாம் ஒருபோதும் போருக்கு அஞ்சுவதில்லை என சிரிய ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். சிரிய இராணுவ தலைமையகத்தை இஸ்ரேல் தாக்கியதை அடுத்து அவர் இதனை தெரிவித்துள்ளதாக சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன. சிரிய மக்களின் கண்ணியத்திற்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டால் போராட தயாராக இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார். பொதுமக்களை குறிவைத்து இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியுள்ளதாகவும் சிரிய ஜனாதிபதி தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. வழிபாட்டு தளங்களை குறிவைத்து தாக்குதல் நடத்தவில்லை என இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. காசாவில் உள்ள கத்தோலிக்க தேவாலயம் ஒன்றின் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் இருவர் கொல்லப்பட்டதாக சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் மத தளங்களை ஒருபோதும் குறிவைக்கவில்லை என்று பொதுமக்களுக்கு ஏதேனும் தீங்கு ஏற்பட்டால் அதற்கு வருந்துவதாகவும் இஸ்ரேல் கூறியது. இதேவேளை இந்த தாக்குதல் சம்பவம் குறித்து தாம் மிகவும் வருந்துவதாக பரிசுத்த பாப்பரசர் பதினான்காம் லியோ தெரிவித்துள்ளார். அப்பாவி மக்களை தாக்குவதை ஒருபோதும் அனுமதிக்க முடியாது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.